இன்றைய ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, விசுவாவசு வருடம் தை மாதம் பத்தாம் நாள் வெள்ளிக்கிழமை. யாரை வழிபடலாம்? மகாலட்சுமி வழிபாடு மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். மேஷ ராசி நேயர்களே, விவசாயப் பணிகளில் சாதகமான சூழல் உண்டாகும். நண்பர்களுடன் வெளியூர் பயணம் செல்வீர்கள். புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வதுடன் உத்தியோகத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. ரிஷப ராசி நேயர்களே, இணையம் சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தடைப்பட்ட பணிகளை மாறுபட்ட முறையில் செய்து முடிப்பீர்கள். உயர்நிலைக் கல்வியில் முன்னேற்றம் ஏற்படுவதுடன் மன அமைதி உண்டாகும். மிதுன ராசி நேயர்களே, மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றுவீர்கள். வியாபாரம் தொடர்பான ரகசியங்களை பகிர்வதை தவிர்க்கவும். பெரிய மனிதர்களின் அறிமுகம் கிடைக்கும். கடக ராசி நேயர்களே, பணிகளில் புதுவிதமான சூழல் உண்டாகும். உயரதிகாரிகளின் ஆலோசனைகள் புதிய நம்பிக்கையை தரும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சிம்ம ராசி நேயர்களே, கடன் சார்ந்த விஷயங்களில் சிந்தித்துச் செயல்படவும். தேவையில்லாத சிந்தனைகளால் தயக்கம் ஏற்படலாம். திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். முதலீடுகளில் பொறுமை அவசியம். கன்னிராசி நேயர்களே, கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிக்கும். போட்டித் தேர்வுகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைப்பதுடன் உயர் பொறுப்பில் உள்ளவர்களின் உதவி கிடைக்கும். துலா ராசி நேயர்களே, நெருக்கமானவர்களிடமிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம் சாதகமாகும். நிர்வாகத் திறமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். விருச்சிக ராசி நேயர்களே, கற்பனை எண்ணங்களால் குழப்பம் உண்டாகலாம். புதிய நபர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பதுடன் பணிகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். தனுசு ராசி நேயர்களே, இயந்திரப் பணிகளில் கவனம் தேவை. குடும்பப் பெரியவர்களின் ஆதரவு கிடைக்கும். நிர்வாகத்தில் உங்களின் தனித்திறமை வெளிப்படும். மருத்துவத்துறையில் ஆர்வம் அதிகரிக்கும். மகர ராசி நேயர்களே, தொழிலில் புதிய வாய்ப்புகள் மூலம் முன்னேற்றம் காண்பீர்கள். சுபகாரிய முயற்சிகள் ஈடேறும். மறைமுக எதிர்ப்புகளை கண்டறிந்து வெற்றி கொள்வீர்கள். எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். கும்பராசி நேயர்களே, நண்பர்களின் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். வழக்குகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைப்பதுடன் உத்தியோகத்தில் உங்களின் திறமைக்கு மதிப்பு கிடைக்கும். மீன ராசி நேயர்களே, அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் மூலம் மாற்றங்கள் உண்டாகும். திறமைக்கு உரிய பாராட்டுக்கள் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிப்பதுடன் தவறிப்போன பொருட்கள் பற்றிய தகவல் கிடைக்கும். தினந்தோறும் ராசிபலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.